தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பறிதல். குறள் எண் எழுநூற்றி ஐந்து. குறிப்பின் குறிப்பு உணராவாயின் உறுப்பினுள் என்ன பயந்தவோ கண்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், கண்ணால் குறிப்பறிந்து உள்ள கருத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் பின் அவர்களுக்கு கண் இருந்துதான் என்ன பயன்?
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், மனதில் நினைப்பதை எதிரில் நின்று கண்களால் பார்த்து மட்டுமே அதனின் குறிப்பை கூற முடியும். கண் இல்லையேல் அக்குறிப்பை கூற முடியாது. கண்ணிருந்தும் குறிப்பை சொல்ல முடியவில்லை என்றால் கண்ணிருந்தும் இல்லாததற்கு சமம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.